இது வரைக்கும் ஊழல் ஸ்டாலின் முகாமில் இது வந்து பெறப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமா வருது வர்ற பொதுமக்களுக்கு அடிப்படை வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா பண்ணுறாங்க மாதிரி இருக்கா இது வரைக்கும் ஊழல் ஸ்டாலின் முகாமில் இது வந்து பெறப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமா வருது சார் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல சார் இப்ப வரைக்கும் வந்து முப்பது முகாம் நடந்துருக்கு சார் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு சார் மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார் வந்து ஒரு ஏழாயிரம் மனுகள் வந்து பட்டா பட்டா மாற்றுகள் கேட்டு வந்திருக்கு சார் பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி சொத்து வரியில வந்து பெயர் மாற்றம் குடிநீரில் வந்து பெயர் மாற்றம் புதிய மின் இணைப்பு அதுக்குண்டான மனு வந்திருக்கு சார் மகளிர் உரிமை தொகை கடத்தது என்ன வருது

இல்லையா <shelters> <shelters>

அதுக்கப்புறம் வந்து உங்கள் சி சி சீஃப் மினிஸ்டர்ஸோட காம்பரியன்சி இன்சூரன்ஸ் அப்புறம் ரேஷன் கார்டில் நேம் ஆட் பண்ணுறது நேம் டெலீட் பண்ணுறது இதுக்கெல்லாம் வந்திருக்காங்க சார் ஆ அனிதா சார் ஸ்டீபென் குன் சார் சரி என்ன கோரிக்கை என்ன சார் நான் ஜாதி அப்ளை பண்ணேன் சார் ரெண்டு திருப்பி சார் உங்களுக்கு இது எத்தனை வந்திருக்கு அந்த வந்திருக்கு சார் நமக்கு இதுவரைக்கும் சார் பன்னெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மனுக்கள் வந்து நம்மளுக்கு டோட்டலாக வந்திருக்காங்க சார் இது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை இல்லாமல் இருக்கக்கூடிய மனுக்கள் சார் இல்ல அரவுண்ட் ஒரு நைன்ட் ஒன் அப்ளிகேஷன் டிஸ்போசல் கொடுத்துருவோம் சார்